Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நவீன விஞ்ஞானம் இன்றைக்கு குழந்தை பிறப்பை கூட விஞ்ஞானபூர்வமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறது. பிறப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக அறுவை சிகிச்சைகள், ஆணுரைகள் என்கின்ற கண்டுபிடிப்புகளை எல்லாம் நவீன விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. எளிமையான கருத்தடை சாதனத்தை இயற்கையாகவே தமிழன் கண்டுபிடித்தான். ஒரு பெண் மாதவிடாய் ஆன நாளிலிருந்து 22 நாளுக்கு பிறகு இல்லறம் வைத்து கொண்டால் அந்த பெண் கருவடைய மாட்டாள், கரு உண்டாகாது. ஆணும் பெண்ணும் கலவி செய்யும் பொழுது அவரவர் பிறப்புறுப்புகளில் விளக்கெண்ணையும் வேப்பெண்ணையும் கலந்து தடவிக்கொண்டு இல்லறம் செய்தால் கரு உருவாகாது. எவ்வளவு அற்புதமான விஷயத்தை செய்திருக்கிறான் என்று பாருங்கள். இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறான். கலவி முடித்தவுடன் ஒரு இருமல் இருமினால் கரு உருவாகாது என்று சொல்லி வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட இயற்கை கருத்தடை விஷயங்களை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னவன் தமிழன். அப்படிப்பட்ட தமிழினம் இன்றைக்கு நவீனத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவத்தை சித்த மருத்துவம் மட்டும்தான் தர முடியும். அப்படி ஆழ்ந்தறிந்த சித்த மருத்துவத்தை அல்மா சித்த மருத்துவமனை வழங்குகிறது என்பதை எடுத்துக்காட்டவே இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.